சிம்ம ராசி அன்பர்களே, புதன் பெயர்ச்சி அக்டோபர் 6ஆம் தேதி புதன் பகவான் துலாம் ராசியில் உள்ள சுக்கிரனுடன் இணைகிறார். சுக்கிரனுடன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் உருவாகிறது. சிம்ம ராசியினருக்கு புதன் மூன்றாம் இடமாகிய துலாம் ராசியில் சுக்கிரனுடன் இணைகிறார். சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பகை கிரகம்தான், இருந்தாலும் ஓரளவு நன்மையும் செய்யும். ஆனால் புதன் நட்பு கிரகம். இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபர் யார்? புதன். புதன் பகவான் இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபர் அவர். சூரியனும் புதனும் சேர்ந்தால் புத ஆதித்ய யோகம் என்று நாம் சொல்லுவோம். படிப்பில் கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். ஒருவரை பார்த்த உடனே மனதில் எடை போட்டு விடுவர். குறிப்பறியும் சக்தி உண்டாகும். புத ஆதித்ய யோகம் இருந்தால் ஜோதிடத்தில் வல்லவர்களாக இருப்பார்கள். சிம்ம ராசிக்கு சுக்கிரன் பகை கிரகம், புதன் நட்பு கிரகம். இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்கஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபர் அவர். புதன் மூன்றில் சுக்கிரனுடன் இணைவதால் மனோ தைரியம் அதிகரிக்கும். இதற்கு முன்பு புதன் சாதகமாக இல்லாவிட்டால் அடிக்கடி நெஞ்சு படபடப்பாக இருக்கும், மன உளைச்சலை கொடுத்திருக்கும். தற்சமயம் மிக தைரியமாக இருக்கலாம். சாதுரியமான பேச்சு வெளிப்படும். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதை சாதுரியமாக சமாளிப்பீர்கள். தைரியம் குடிபோகும். ஐடி, தகவல் தொடர்பு, தரகு, கமிஷன் தொழிலில் ஈடுபட்டுள்ளோருக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். ஐடி துறையினருக்கு வெளிநாட்டிலிருந்து வாய்ப்புகள் தேடி வரும். மிகப்பெரிய நிறுவனங்கள், பழக்க வழக்கங்கள் மிக உயர்ந்தோரின் நட்புறவு கிடைக்கும். விஐபி சேரின் நட்புறவு கிடைக்கும். கல்வி நிலையம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உத்தியோக மாற்றம், இடமாற்றம் உண்டாகலாம். உத்தியோகத்தில் பதவி உயர்வு ஒன்று, இடமாற்றம் உண்டு. தாங்கள் எங்கு செல்ல நினைத்தீர்களோ அந்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். மனதிற்கு விரும்பியபடி அமையும். CA, ICWA, MCom போன்ற படிப்புகளுக்கு தாங்கள் விண்ணப்பிக்கலாம். மாணவர்களுக்கு மேத்ஸ் நன்றாக வரும், சயின்ஸ் நன்றாக வரும், அக்கௌண்டன்சி நன்றாக வரும்.
நல்ல மதிப்பெண்களை பெறுவர். போட்டித் தேர்வுகளில் எளிதில் வெற்றி பெறுவர். உயர் கல்விக்காக முயற்சி செய்பவர்களுக்கு தாராளமாக சீட்டு கிடைக்கும். சாதுரியமாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். மனோபலம் தங்களுக்கு அதிகரிக்கும். பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கும் புதன் துலாமில் இருக்கிறாரோ மிகுந்த நன்மை கிடைக்கும். பெருமாள் கோவில் வழிபாடு தங்களுக்கு சிறப்பு தரும். ஆகவே சிம்ம ராசினருக்கு ஏற்கனவே குரு 10இல் இருந்து கையில் காசு இல்லை. 10இல் குரு பதவி பறிபோகும், பணம் பறிபோகும் என்போம். குருவினால் நன்மை இல்லை. சனி பகவான் 7ஆம் இடத்தில் கண்ட சனியாக இருந்து வீட்டில் அடிக்கடி பிரச்சனைகள், அண்டை அயலார் எதிர் வீட்டில் அடிக்கடி பிரச்சனைகள் தங்களை தேடி வரும். தங்களை தேடி பிரச்சனைகள் வருகிறது. தாங்கள் நன்றாக பேசினாலும் தங்களிடம் பொல்லாப்பு கொள்வர். தற்சமயம் புதனுடைய சஞ்சாரத்தினால் ஓரளவு தீமைகள் குறையும். ஆகவே சிம்ம ராசியினர் தற்சமயம் தைரியமாக இருக்கலாம். அவர்களுக்கு குரு சரியில்லை, சனி சரியில்லை, இரண்டில் கேது இருக்கிறார் வாக்குஸ்தானத்தில், அதுவும் சரியில்லை. அஸ்தமஸ்தானத்தில் ராகு இருக்கிறார், அதுவும் சரியில்லை. தற்சமயம் புதனுடைய பயிற்சியினால் ஓரளவு நன்மைகள் பெருகும். தைரியமாக இருங்கள். பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்கள். நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன்.